நாம் இப்போ அந்த வயல்வெளியில் கூடியிருக்கிறது எதுக்குன்னா, வகுப்பறை தாண்டிய இந்த கற்றல் முறையில் சூழல் சார்ந்து வயல்வெளிகளை எப்படி ஒரு உணவு தயாரிக்கிறாங்க, இங்கே இருக்கிற சுற்றுச்சூழல் என்ன, இங்கே இருக்கிற பல்லுயிர் தன்மை என்ன அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுனுங்கிறதுக்காக தான் நம்ம இங்கே இன்றைக்கி வந்திருக்கோம். சரியா? இளம் பசுமை ஆர்வலர் பயிற்சி திட்டத்தில் நம்ம இந்த சுற்றுச்சூழல் கல்வியை மேம்படுத்துவதற்காகவும் இதை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் களப்பயணங்களில் நம்ம ஈடுபட்டிருக்கோம். இப்போ இன்றைக்கி நம்ம இருக்கிற இடத்துல இப்போ நீங்கள் இந்த பசங்க உட்காந்துருக்க இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம், இந்த இடத்துக்கு பேர் என்ன சொல்லுங்க பார்ப்பலாம்? வரப்பு. இப்போ கிராமத்தில் இருக்கிற பள்ளி மாணவர்களுக்கு இது தெரியும். இப்போ வரப்பு என்பது ஒரு முக்கியமான ஒன்று. எதுக்குன்னா நம்ம நிலப்பரப்புல நடந்து போகக்கூடாது. இந்த மாதிரி நான் இப்போ போட்டுருக்க மாதிரி செப்பல் கூட போடக்கூடாது, ஷூ கூட போடக்கூடாது. ஏன்? எந்த இடங்கள்லாம் மனித காலடி தடங்கள் படுதோ அந்த இடத்துல ஒரு புல்லு கூட முளைக்காது. அப்போ மனிதன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான்னு நினச்சிங்க. இன்னொன்று என்னென்னா, நம்ம எப்பொழுதுமே ஒரு நம்ம தானியங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்காக என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வரப்பு இருக்கும். அப்புறம் தண்ணீர் பாய்ச்சுவதற்காக இப்படி ஒரு வரப்பு இருக்கும். இன்னும் உயிர்வேலி முன்னாடி நான் சொல்லி கொடுத்தா உயிர்வேலி ஒரு கான்செப்ட் இருக்கும். சரியா? இந்த வரப்பு உயரமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இதில் புல்வெளிகள்லாம் சைடில் இந்த புல்லு சின்ன சின்ன முளைச்சிருக்கு இல்லையா, இது என்ன செய்யும் அப்படின்னா, சின்ன சின்ன உயிரினங்கள், உதாரணமாக அரணை, ஓணான், இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள் அல்லது பாம்போ தவளையோ இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் இந்த வரப்பு பகுதியிலையும் இந்த நீரோடக்கூடிய பகுதிகள்லையும் எப்பொழுதுமே வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். இவங்களோட வேலைகளே என்னென்னா, வயலில் உள்ளே போயிட்டு அங்கே தீங்கு விளைவிக்கக்கூடிய பயிர்களை சேதப்படுத்தக்கூடிய பூச்சிகளை சாப்பிட்டு மறுபடியும் அந்த வரப்புக்கே வந்துடுவாங்க. சில இடங்கள்ல வரப்புகள் உயரமாக இருக்கும், சில இடங்கள்ல வரப்புகளில் சின்ன சின்னதாக மரங்கள் வச்சுருப்பாங்க. இந்த மரங்களோட பணிகள் என்னன்னா, ஒரு பறவை வரும், வேகமாக வரும், அது ஒரு ஸ்டாண்டு மாதிரி நடுவில், சரியா? ஒரு ஸ்டாண்டு மாதிரி என்ன ஆகும்னா, மேலே வந்து அந்த மரத்தில் உட்காந்துருந்து பக்கத்தில் அப்படியே வாட்ச் பண்ணிட்டே இருக்கும். ஒரு பறவையை நீங்கள் உற்று நோக்கினீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகாக அப்படியே அற்புதமாக இப்படி ரொம்ப அப்படியே காத்துக்கிட்டே இருக்கும். தன்னோட அழகால் எங்கேயாவது ஒரு பூச்சி பார்த்தோன்னா என்ன செய்யும், டக்குன்னு அப்படியே கொத்தி இழுத்தும். அப்போ அந்த பூச்சிகளை பிடிப்பதற்காக அதோட மரபியல் இந்த பரிணாம வளர்ச்சியில் அதோட அழகு வித்தியாசமான எந்த பூச்சிகளை எந்த வாழ்விடத்தில் ஒரு பறவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யும், அந்த பறவைகளோட வடிவமைப்பு, உடல் வடிவமைப்பு, அதோட அழகோட வடிவமைப்பு இப்படிலாம் பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்துருக்கு. சரி, சரிங்களா? இப்போ இந்த வயல்வெளியில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த செஷனில் நம்ம பார்க்குறதுன்னா இந்த நெல் வயல். இந்த நெல் வயல் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனைனா, இன்றைக்கி இருக்கிற பொருளாதார பிரச்சனை என்ன இருக்குன்னா, அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வீடுகள்லையும் நிறைய குழந்தைகள் இருப்பாங்க, நிறைய கூட்டம் கூட்டமாக நம்ம வந்து குடும்பமாக ஒன்றா வாழ்ந்த இடம். சரியா? இப்போ என்ன நடக்குதுன்னா, நாம் இப்போ என்ன பண்ணுறோம், நிறைய எம்ப்ளாயிஸ் பிரச்சனை, இன்றைக்கி பொருளாதார பிரச்சனை இருக்குது. ஆளுங்க வேலை கூலியாளுக்கு ஆளுங்க கிடைக்க மாட்டாங்க. அப்போ பெரிய பெரிய ராட்சச டிராக்டர்கள்லாம் இந்த வயல்வெளிகளில் பயணிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த மண்ணோட அடிப்பரப்பு ரொம்ப டைட் ஆகிடும். அப்போ டைட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த அடிப்பரப்பு டைட்டான பிறகு அதோட வேர்கள் போகிறது, அதோட கேப்பபிலிட்டி ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போது பெரிய கனரக வாகனங்கள் இந்த மாதிரி வயல் பரப்பில் நம்ம போகாமல் நம்ம பார்த்துக்கணும். சரியா? சரி, என்ன சார் பண்ணலாம், இதுக்கெல்லாம் தீர்வு என்ன சார் அப்படின்னா, நம்மளோட தமிழர் மரபியல், நம்மளோட தமிழர் வாழ்வியலில் நம்ம பின்னோக்கி போனோம்னா நமக்கு கையால் தான் நெல் அறுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஆள்களோட பற்றாக்குறை மிகப்பெரிய ஒரு பெரிய சிக்கல்களாக இருக்குது. அதனால் நிறைய பேர் நிறைய வீடுகளில் நிறைய ஊர்களில் விவசாயத்தை விட்டு பல்வேறு தொழில்களில் போகக்கூடிய ஒரு சூழல் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த சூழல்லாம் நம்ம மாற்றணும்னா நாம் என்ன செய்யணும்னா தற்சார்பை நோக்கி நகர வேண்டும். தற்சார்புனா என்ன சார் அப்படின்னா, தற்சார்புனா நாம் நம்மளோட உணவை நாம் நம்மளோட வீடுகளில் நம்மகிட்ட இருக்கிற இடங்களில் சின்னதாக நம்மளால் எவ்வளோ தூரம் உற்பத்தி பண்ண முடியுமோ அந்த வாழ்வியலை நோக்கி நாம் நகர வேண்டும். பிறரை சார்ந்து வாழாத ஒரு வாழ்வியல் தான் தற்சார்பு வாழ்வியல். சரியா? அப்போ இதில் எப்படி இயற்கை உரமிடலாம்? இதில் நம்ம நிறைய இடங்கள்ல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஓரங்களில் நண்டு வலைகள்லாம் இருக்கு இல்லையா? அந்த இருக்கு சரி கொடுமா. இந்த ஓரங்களில் பார்த்தீங்கன்னா தெரியும் நண்டு வலைகள்லாம் இருக்கும். சரியா? இந்த சின்ன சின்ன பூச்சிகள்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அழகாக என்ன செய்யும், அதுவே ஒரு உழவு மேலாண்மை வேலையை பணியை.